வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பருப்பு கூட்டு பார்க்கலாமா? நீங்கள் எந்த வகை கீரை வேணாலும் எடுத்துக்கலாம். பருப்பு கீரை, சிறுகீரை, கட்டுக்கீரை, தண்டுக்கீரை, இது போல் உங்களுக்கு விருப்பப்பட்ட கீரையை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து இந்த கூட்டு ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சிம்பிளாகவும் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நான் வந்து இந்த பருப்பு கீரைன்னு சொல்லிட்டு இந்த சைடில் வந்து பெரிய அளவில் இருக்குது. அந்த இலைகள்லாம் பெரிய பெரிய இலைகளாக இருந்தது. பருப்பு கீரைன்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்கள் அதை வாங்கி அதில் உள்ள தண்டுகள்லாம் சேர்த்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன க பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு வந்து துவரம் பருப்பு வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இது கூட வந்து பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுகிட்டு மஞ்சள் பொடியும் காயம் காயத்துண்டும் சேர்த்து நீங்கள் இதை வந்து குக்கரில் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நான் இந்த கீரையை வந்து நான் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பருப்பு கீரை வந்து சின்ன சின்ன சைஸில் கீரை கிடைக்கும். அந்த கீரை ரொம்ப இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கூட்டு பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சிடலாம். நான் இதுக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு சில் அளவுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ நம்ம கூட்டு வந்து ரெடி பண்ணலாமா? நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வதக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கீரையை வந்து அப்படியே தாளித்து வதக்கிடலாம். நான் அதனால் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். அது கூட நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, வெங்காயம் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம வத்த குழம்பு, பச்சை சுண்டைக்காய் வச்சு குழம்பு வைப்போம் இல்லையா, அது வெந்தய குழம்பு, இந்த காரக்குழம்பு, இது மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் இந்த கூட்டு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது கூட நான் கீரையை சேர்த்துருக்கேன். கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஏற்கனவே இந்த கார வகை குழம்புகள்லாம் போட்டிருக்கிறேன். விருப்பம்னா நீங்கள் அந்த அதையும் பாருங்கள். இது கூட நான் கடைசியாக தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ரசம் வச்சு இந்த கூட்டும் ரெடி பண்ணலாம், அதுவும் அருமையாக இருக்கும். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ஈஸியாக செய்யலாம். பருப்பு வந்து தனியாக துவரம் பருப்பு அல்லது பாசிப்பருப்பு சேர்க்காம இந்த ரெண்டு பருப்பு நம்ம வந்து கொஞ்சம் சேர்த்து செய்யும்போது கூட்டு வந்து நல்ல இது சுவையும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சம் இந்த கீரையில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். நான் இது வரைக்கும் தண்ணி சேர்க்கலை, அந்த எண்ணெயில் தான் இது எல்லாமே நல்லா வதக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா இதில் வந்து கனமான பொருட்கள் எதுவும் இல்லை, கீரை தானே. வெங்காயம் கீரை இதெல்லாம் எப்போதுமே சீக்கிரமாக வெந்துடும். அதில் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயிலே வேற வதக்கியிருக்கோம் இல்லையா. இப்போ வந்து நம்ம எடுத்து எடுத்து வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் இது கூடயே சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து கிளறி விடலாம். இப்போ நம்மளுடைய பருப்பு கூட்டு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் வந்து பச்சை வாடையெல்லாம் போடும், நம்ம மிளகாய் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால. அதனால் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு. இன்றைக்கி நான் வந்து வத்த குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து வத்த குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். இது கூட இந்த பருப்பு கூட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெயை மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.